Hello guys, welcome back to channel TKP south 007. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டு சார்ஜரோட சி டைப் சார்ஜரோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து 40 வாட் சார்ஜர். இதோட சார்ஜரோட பேர் வந்து வீரன். இந்த சார்ஜரோட டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த பிக்சர் எல்லாமே அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லா கொடுத்தாங்க. இதை வாங்கி நான் 2 வாரம் ஆச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாக நல்லா அந்த சார்ஜ் நல்லா இருந்துச்சு. இந்த சார்ஜர் வந்து எதுக்காக வாங்கினேன்னா, சார்ஜ் போட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் சொல்லுவதுக்காக வாங்கினது. இந்த சார்ஜர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க இப்போ வந்து இன்னொரு சார்ஜர் பார்க்கலாம். இந்த சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா ரியல்மியோட ஃபாஸ்ட் சார்ஜிங் டேட்டா கேபிள். இந்த கேபிள் வந்து 120 வாட்ஸ் கேபிள். இதை வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதை வந்து நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வாங்கினேன், அதையும் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வாங்கினேன். ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக ஒரே ஒரு அடாப்டர் தான் போட்டேன். அந்த அடாப்டரோட பிக்சர் போடுறேன் பாருங்கள். இந்த அடாப்டர் வந்து சாம்சங்கோட அடாப்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கேபிளாக இருந்துச்சு. இந்த கேபிள் வந்து எனக்கு இது ரெண்டுத்தில் இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து ரியல்மியோட நல்லா இருந்துச்சு. Thank you. Thank.